ஹாய். ஒரே மாதிரி வாழ்க்கை, ஒரே மாதிரி சம்பளம். ஏன்? ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு நாளும் தப்பாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அதான் ரீசன். உங்கள் நாளை நீங்கள் எப்படி ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறதுல தான் உங்களோட பணம் சம்பாதிக்கிற எபிலிட்டியும் தீர்மானிக்கிறது. காலையில் எழுந்ததும் ஃபஸ்ட்டு திங் என்ன பண்ணுவோம்? மொபைலை ஸ்க்ரால் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் அதுலேயே தொலைச்சிடுறோம். நேரம் போனதே தெரியாது. சேலரி வந்துருச்சு அப்படின்னா ஷாப்பிங்கு, எக்ஸ்பென்ஸாக இது பண்ணுறது, அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எதுவுமே பார்க்குறதில்ல. ஃப்ரீ டைம் வந்துச்சு அப்படின்னா நெட்ஃப்ளிக்ஸு, இன்ஸ்டாகிராமு, காசிப்பு இந்த மாதிரி நம்ம யோசிப்போம். சைடு இன்கம் பற்றி எதுவுமே ட்ரை பண்ணுறதில்ல. சரி, இதுக்கு என்ன தான் சொல்யூஷன்? காலைல மொபைலுக்கு மட்டும் இல்லை, உங்கள் மைண்டுக்கும் ப்ரையாரிட்டி கொடுங்க. ஒரு புத்தகமோ, ஒரு பிஸ்னஸ் ஐடியாவோ, ஒரு நியூ ஸ்கில்லோ லேர்ன் பண்ணிக்கலாம். சேலரியை மட்டும் சம்பாதிக்காதீங்க. 10% இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஸ்டாக்லேயோ சரி வேறு எதுலையாவது. ஃப்ரீ டைமில் ஃபன்னுக்கு மட்டும் இல்லை, ஃப்யூச்சருக்கும் ஒரு பிளானை வைங்க. ஒரு ஸ்கில்லை மாஸ்டர் பண்ணுங்கள். லைக் காப்பி ரைட்டிங்கோ, எடிட்டிங்கோ, இல்லை பிஸ்னஸோ, இல்லை ஏஐ டூல்ஸோ, சம்திங் ஏதாவது. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரே மாதிரி பழக்கம் ஒரே மாதிரி சம்பளத்தை மட்டும்தான் தரும். நீங்கள் பணத்தை மாற்றணும் அப்படின்னா உங்கள் பழக்கத்தையும் கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். Thanks.